92 4 ஓனருங்க. இன்ஜின் வந்து டிஐ இன்ஜின் நல்லா இருக்குது. சிங்கிள் ராடு 4 வீல் ஒர்க்கிங்கில் இருக்குது. எஃப்சி வந்து அடுத்த வருஷம் 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் முடியுது. செக் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸ் இல்லை. ஓனர் 4. டயர் 4 ஒரிஜினல் டயரு 60% இருக்குது. பாடியில் பிளாட்ஃபாரம் ஃப்ரண்ட்டு சென்ட்ரு பேக்கு ரஸ்ட்டு கிடையாது. நல்ல வண்டி. பாடி லைன் தெளிவாக இருக்கும். டிங்கர் வேலை இல்லை. 2000 ரூபா விற்கிறாங்க. 2.25 ரூபாய்க்கு தான் கிடைக்கும். 2.10 முடிய கேட்டு தரல. திண்டுக்கல்ல பார்க்கணும். நன்றி. 92 4 ஓனருங்க. இன்ஜின் வந்து டிஐ இன்ஜின் நல்லா இருக்குது. சிங்கிள் ராடு 4 வீல் ஒர்க்கிங்கில் இருக்குது. எஃப்சி வந்து அடுத்த வருஷம் 5ஆம் மாதம் 6ஆம் மாதம் முடியுது. செக் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸ் இல்லை. ஓனர் 4. டயர் 4 ஒரிஜினல் டயரு 60% இருக்குது. பாடியில் platform front centre back rust கிடையாது. நல்ல வண்டி. பாடி லைன் தெளிவாக இருக்கும். டிங்கர் வேலை இல்லை. 2000 ரூபா விற்கிறாங்க. 2.25 ரூபாய்க்கு தான் கிடைக்கும். 2.10 முடிய கேட்டு தரல. திண்டுக்கல்ல பார்க்கணும். நன்றி.